நுற்பதில் நூலாகி கற்பதுவில் தேனாகி காப்பதிலே தாயாகி காத்து நிற்பாய் எங்களையே. சீர்மிகு செவ்விடியல் பேர்கொஞ்சும் பெருங்கிராமம் பாரினிலே பசுமையெல்லாம் கோரி பெற்ற எம் கிராமம். புழுதி பறக்கும் மண் சாலை, கழுதை சுமக்கும் அழுக்கான துணிகள், ஊருக்கு நாலு கல்லுக்குழி, உசுரெங்கும் அழகிய வாழ்க்கை. புத்தகங்களை சுமக்கும் மஞ்சள் பை, சொத்து பத்திரம் ஏந்திய கதை, சொன்னால் புரியாது பல சோகங்களை தாங்கிய பை. அடைமானம் வைத்த பணம் அங்கலாய்ப்பாய் அதில் சுற்றி முண்டா பனியனுக்குள் முறுக்கியபடி வேட்டி கட்டி முழுசாய் சேர்ந்த கதை முன்னொரு காலத்தில் உண்டு. எப்பவாவது தொலிக்கும் எங்கள் வீட்டு வானொலி, எதிர் வீட்டு நாடா ஒளிப்பேலியில் நான் கேட்ட கதைகள் பல. நன்றெனவே வாழ்ந்திருப்போம், வென்றெடுத்து வாழ்வதையே நாகரீக போக்கில் அது நாரித்தான் கலந்துருச்சு. காசுக்கு கல்வி விற்கும் கவலை நிலை ஆயிருச்சி. வாங்கத்தான் ஆளிருக்கு வக்கத்தவன் என்ன செய்ய. வழியினிலே அடுக்கி வச்ச விளாதிமிரின் புத்தகத்தை பார்த்துட்டு புரட்டுகின்றேன் கற்க காசின்றி. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.